வணக்கம் வணக்கங்க. நம்ம golden Sujithra nursery garden varam oru thavaram. நம்ம சேனல்ல நம்ம என்ன மரம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏழு இலை பாலை. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ஏழு இலை பாலை. இதை பத்தி நம்ம ஷார்ட் வீடியோ கூட போட்டிருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இது அத்தனையும் வந்து மருத்துவ பயன்பாடு உள்ளதுங்க. அத்தனையும் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் உள்ளது அப்படின்ற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா ஏழு இலை பாலை, அதாச்சும் ஏகாலி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏ எழிலம்பாலை அப்படின்னுவாங்க, ஏழிலை கள்ளி அப்படின்னுவாங்க, பேய் மரம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதனோட ஆங்கில பெயர் பார்த்தீங்கன்னாக்கா அல்சிடோனியா ஸ்கலாரிசு அப்படின்னுவாங்க. வாயிலேயே நுழையாது, நமக்கு ஆங்கிலமே கொஞ்சம் தகராறு. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அல்சிடோனியா கலாரிசு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா இதனோட தாய் நாடுகள் இதனோட தாய் நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அதாவது இந்தியா இந்தியா வந்து இதனுடைய தாய்நாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தெற்காசிய நாடுகள்ல வந்து பரவலாக காணப்படும். அதுவும் இந்த தெற்காசிய நாடுகளும் இதுக்கு தாய்நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக காணப்படுதுங்க. அதாவது ஏழு இலை பாலை, இதுல பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சுல இருந்து ஏழு அதிகப்படியான இலைகளும் வரும். இதுல பாருங்களேன் எவ்வளவு இருக்கு பாருங்களா, நாலு எட்டு பன்னிரெண்டு இலை இருக்குங்க. ஆனா இது வந்து மொத்தமா வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஏழு இலை பாலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதனோட மரப்பட்டை, இந்த மரத்தோட வேறு, இந்த மரத்தோட இலை, இந்த மரத்தோட பூக்கள், இந்த மரத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திரவம் கசியும். அந்த திரவம் அது இல்லாம நம்ம முருங்கை மரத்துல பிசின் தள்ளுற மாதிரி பிசின் தள்ளும். இந்த மரத்துல எதுவும் இல்லை, நான் அடுத்த மரத்துல இருக்கான்னு பாக்குறேன். அந்த மாதிரி பிசின் தள்ளுது இல்லைங்களா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அருமையான மருத்துவ குணங்க இதுல. இது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அடர்நிலை காடு, இந்த மியாவாக்கி ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மியாவாக்கி ஃபாரஸ்ட்டுக்கெல்லாம் இது அருமையாக உகந்தது. ஏன் அப்படின்னா கீழேயே வந்து பக்க கிளைகள் வராது, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு மேலே போய் பிரியும். அப்போ அந்த அடர்நிலை காடு அந்த உருவாக்குறாங்க இல்லைங்களா, அதாவது மாசு கட்டுப்பாட்டுக்காக காற்றை சுத்தப்படுத்தும். நிறைய விஷயங்கள் இந்த மரத்துல இருக்குங்க. இதை வந்து சொல்லணும் சொல்லணும்னாக்கா நம்ம மணிக்கணக்கில் சொல்லிட்டே இருக்கலாம். நான் இருந்தாலும் உங்களுக்கு சீக்கிரமா சொல்லி முடிக்கிறேன். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல பார்த்தீங்கன்னா இது நிறைய காணப்படும். ஆஹ் உதாரணத்துக்கு கேரளாவில் கேரளாவில் பார்த்தீங்கன்னாக்கா இதை நிறைய பயன்படுத்துறாங்க. நாம சின்ன வயசுல படித்தோம் இல்லைங்களா, அதாவது ஸ்கூல்ல பிளாக் போர்டு, நம்ம படித்த அரசு பள்ளிகள் எந்த பள்ளியா இருந்தாலும் பிளாக் போர்டு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சிமெண்ட்ல வந்து பூசிட்டு அப்படியே பெயிண்ட் அடிச்சிடுறாங்க, அதில் எழுதி போடுறாங்க இல்லைங்களா. ஆனால் சின்ன வயசுல நமக்கு வந்து கரும் பலகைன்னு ஒன்று வந்துருச்சு. ரெண்டு ஆணி அடிச்சு அதில் மாட்டி விடுவாங்க. அந்த ஆணி அடிச்சு மாட்டி விடுற பலகை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மரத்தோட தண்டு, இந்த மரத்தை அறுத்தாங்கன்னா இப்போ இது பார்க்கறதுக்கு வந்து ஒரு சிறு சிறுசா இருக்கு இல்லைங்களா, இந்த மரம் நல்லா பெருசு பெருசா வரும். அந்த மரத்தோட பலகையில தான் வந்து கரும்பலகையே ரெடி பண்ணுவாங்க. ஸ்கூல்ல நம்ம படிக்கும்போது எழுதி போட்ட போர்டு எல்லாம் பிளாக் போர்டு பார்த்தீங்கன்னா இந்த மரத்தோட பலகை. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாம வந்து இந்த கரும்பலகை பயன்படுத்தி இருப்போம். அதாவது படிக்கிற காலத்துல வந்து ஸ்லேட்டு ஸ்லேட் வச்சு எழுதணும் இல்லைங்களா? அந்த ரப்பர் கோட்டிங் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மர கோட்டிங் வரும். அதில் அதாச்சும் மரத்திலேயே வந்து அந்த சட்டம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ரீஃபர். அந்த ரீஃபர் பார்த்தீங்கன்னா இந்த மரத்துல இருந்து அறுத்து எடுக்கிற ரீஃபர் தான் அந்த கரும்பலகையோட சட்டமா வந்துச்சுங்க. அதாவது நம்ம கூட இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போதான் புதுசாக பார்க்கலாம். அதாவது இந்த இலைகளையும் இந்த பூக்களையும் வந்து நீங்கள் இப்போதான் புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் ரொம்ப பழைய மரங்க. பாருங்க இந்த பூக்கள் பாருங்களேன் எவ்வளோ அழகா, அதாச்சும் ஒரு வெண்மை நிறமும் இல்லை, ஒரு பச்சை நிறமும் இல்லை, அப்படியே வந்து லைட் கிரீனாகவும் நல்லா பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குங்க. ஆனால் இதில் வந்து அவ்வளோவா வந்து வாசனைகள் வந்து கிடைக்காது. இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா வாசனை தன்மை இருக்காது, ஆஹ் சிறு கசப்பாக இருக்கும், நல்ல மூலிகை தன்மை உடையதுங்க இது. அதாச்சும் மூலிகை தன்மையை நான் சொல்றேன். அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இந்த மரங்கள்ல பார்த்தீங்கன்னா தீக்குச்சியை தயார் பண்றாங்க. அதாச்சும் தீக்குச்சி தீக்குச்சி பெட்டி, அதாச்சும் தீக்குச்சி உள்ள இருக்கும் இல்லைங்களா, அந்த பெட்டி வந்து இதில் தான் செஞ்சாங்க. பெட்டி எங்கங்க இப்போ நம்ம பேப்பர்ல தானே பார்க்குறோம், அட்டையில தானே பார்க்குறோன்னு சொல்லலாம் இல்லைங்க. அதுக்கு முன்னாடி வந்து மர, அதாச்சும் பிளைவுட் மாதிரி லேசான மரப்பெட்டியில தான் தீக்குச்சிகள் வரும். அந்த தீக்குச்சி பெட்டி இதில் தான் செஞ்சாங்க. அதே மாதிரி பார்சல், இப்போல்லாம் கண்டெய்னர் பார்சல் அனுப்புறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி கடல்ல வந்து பார்சல் அனுப்பும்போதோ ஏதாவது கப்பல்கள் மூலியமா பார்சல் அனுப்புனாங்க. அது இல்லாமல் நம்ம லோக்கல்லேயே வந்து பார்சல் பேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தோட பலகை, இப்போ வந்து இந்த ஜாதிகா பலகைன்னு சொல்லுவாங்க, வேஸ்ட் வுட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அனுப்பும்போது இந்த மரத்தோட பலகையில தான் பேக் பண்ணி அனுப்புவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த எடை குறைவாக இருக்கும், அதாச்சும் லேசியாக இருக்கும். அதனால ஃபுல் பேக்கிங் பண்ணிட்டு நம்ம தூக்கி ஏற்றுறதுக்கு இறக்குறதுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து அதனோட வெயிட் வந்து குறைவாக இருக்கும். அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஏன் பாலை பேர் வந்துச்சு, அதாச்சும் ஏழு இலை பாலை நான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு முதல் ஏழு அதிகபட்சமான இலைகளும் வரும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வந்துருக்குங்களா. அதே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு நாலு ஆறு ஏழு இந்த மாதிரி வரும். அதனால தான் வந்து இதுக்கு வந்து ஏழு இலை பாலை அப்படின்னு வந்துச்சு. இங்கே பாருங்க, ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு பூ இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களா இது. அதுதாங்க ஏழு இலை பாலைன்னு அதனால தான் பேர் வந்துச்சு. இன்னும் நான் இதை பத்தி விளக்கம் சொல்றேன். அது இதுக்கு பாலைன்னு எதுக்கு பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை, அந்த மாதிரி ஐந்து நிலங்கள் பிரிப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இது பாலை, பாலை நிலத்துல வந்து நல்லா விளையக்கூடியது. பாலை அப்படின்னா மணலும் மணல் சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன், இது வந்து மலைகள்லையும் நல்லா வளரும், நம்ம நிலப்பரப்புலையும் நல்லா வளரும். நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாலை பகுதி, அதாச்சும் மணல், இந்த சவுடு மணல் சொல்லுவோம், ஓட மணல் சொல்லுவோம், ஆற்று மணல் சொல்லுவோம். அந்த மாதிரி மணல் நிறைஞ்ச இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மரம் அருமையாக வருங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தஞ்சை மாவட்டம் இருக்கு இல்லைங்களா, தஞ்சை மாவட்டத்தில் வந்து திருப்பாலை பந்தல்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த திருப்பாலை பந்தல்னு ஏன் ஊர் வந்துச்சுன்னா, அந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள் நிறைய இருக்கும். இந்த பாலை மரம் நிறைய இருந்ததுனால, இது நிறைய மூலிகை தன்மை கொண்டதுனால திருப்பாலை பந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா திருவள்ளூர் மாவட்டத்துல பார்த்தீங்கன்னாக்கா திருப்பாலை வனம்.
திருப்பாலைவனம், அதாவது திருவள்ளூர் மாவட்டத்துல அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த பாலை மரம் நிறைய இருந்ததுனால திருப்பாலைவனம் அப்படின்னு வந்துச்சுங்க. கடலூர் மாவட்டத்துல பார்த்தீங்கன்னாக்கா திருக்கழிப்பாலை, அதாச்சும் நம்ம கடலூர் மாவட்டத்துல திருக்கழிப்பாலைன்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கேயும் இந்த பாலை மரங்கள் அதிகமாக வந்ததுனால தான் அந்த திருக்கழிப்பாலை அப்படின்னு பேர் வந்துச்சுங்க. இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா chengalpattu மாவட்டம். chengalpattu மாவட்டத்துல திருக்கழுக்குன்றம் அப்படின்றது எல்லாருக்குமே, அதாச்சும் உலக ஃபேமஸ்ன்னு கூட சொல்லலாம், கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரியும் திருக்கழுக்குன்றம். அதாச்சும் கழுகு வந்து அந்த மலையில வந்து உணவு எடுக்கும். அங்க பார்த்தீங்கன்னா வேதகிரீஸ்வரர் கோவில் இருக்கு இல்லைங்களா, அந்த வேதகிரீஸ்வரர் கோவிலோட தல விருட்சமே இந்த ஏழிலை பாலை தாங்க. அதாவது திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் ஆஹ் திருத்தலத்துக்கு இதுதான் ஸ்தல விருட்சம், தல விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மரத்தை வந்து பேய் மரம்னு கூட சொல்லுவாங்க. அதாவது பேய் மரம்னு யார் சொல்லுவாங்கன்னாக்கா ஆதிவாசிகள், காட்டுவாசிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்தை பேய் மரம்னு சொல்லுவாங்க. இதை சாதாரணமா சொல்லலாம். எப்படின்னா இதை நீங்க வந்து தூரத்துல இருந்து பார்க்கும்போது இந்த பூக்கள் அடர்த்தியா இருக்கும்போதும் ஒரு உருவத்தை கொண்டு வரும். இந்த பூக்களே இல்லாம இந்த இலைகள் இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு பயமுறுத்துற ஒரு உருவமாகவும் இருக்கும். இந்த பூக்கள் காய்களா மாறிச்சுன்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து அப்படியே கூந்தல் தொங்குற மாதிரி நீட்ட நீட்டமா, அதாச்சும் பீன்ஸ் நீட்டு காராமணி கேள்விப்பட்டிருப்பீங்க, லாங் காராமணி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி அப்படியே கொத்து கொத்தா காய்க்கும், தலைவிரி கோலமா இருக்கும். அதை பார்த்தாலும் ஒரு பயம் இருக்கும். அந்த காய்கள் வந்து விதையா மாறி வெடிச்சு செதறும் போது பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சு மாதிரி செதறும். அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பயத்தை ஏற்படுத்தும். ஆனா இது பார்த்தீங்கன்னா நம்ம நிலப்பரப்புகள் அவ்வளவா இல்லைன்றதுனால நாம நம்ம நாட்டுல வந்து இந்த புளிய மரம், வேப்ப மரத்தை தான் வந்து வேப்ப மரத்துல பேய் ஒண்ணு ஆடுது அப்படின்னுவாங்க. புளிய மரத்தை பார்த்தாக்கா புளிய மரத்துக்கிட்ட போகாத பேய் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதை வந்து மலைப்பகுதிகளில் ஆதிவாசிங்க, காட்டுவாசிங்க வந்து இதை பேய் மரம் அப்படின்னுட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்னதான் இதை வந்து ஆதிவாசிங்க வந்து பேய் மரம் அப்படின்னு சொன்னாலும் நம்ம ராமாயணம் இயற்றின வால்மீகி மகாமுனிவர் இருக்கார் இல்லைங்களா, அவர் பார்த்தீங்கன்னாக்கா இதை சப்த சாதா அப்படின்னு சொல்லுவார். சப்த சாதான்னு வர்ணிச்சு எழுதியிருப்பாரு ராமாயணத்துல. ராமாயணத்திலே இடம்பெற்ற மரங்க இது ஏழிலை பாலை. சப்த சாதா அப்படின்னா சப்த ஸ்வரங்கள் அப்படின்ற ஒரு அர்த்தம். அந்த சப்த ஸ்வரங்களோட இசை மயக்க உண்டாகிற மாதிரி இந்த மரத்துக்கு வந்து அவ்வளவு மருத்துவ குணங்களும் அவ்வளவு பெருமைகளும் இருக்கு அப்படின்றதுக்காக வால்மீகி ம மகாமுனிவரையும் பார்த்தீங்கன்னாக்கா இதுல ராமாயணத்துல இந்த மரத்தை பத்தி பெருமையா சப்த சாதா அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்த்திருப்பாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மரம் மற்றபடி எது எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டுப்புழு, பட்டுப்பூச்சி வளர்க்குறாங்க இல்லைங்களா, இந்த பட்டுப்புழு வளர்க்குற இடத்துல இந்த மரத்தை கொஞ்சம் வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா இதுல இருந்து தேன் எடுக்கும். இது மூலியமா வந்து அந்த பட்டுப்புழுக்கள் வளர்ச்சிக்காக இதை பயன்படுத்துறாங்க. தேனி வளர்க்குறவங்க, அதாச்சும் தேனி வளர்த்து தே வியாபார ரீதியாக தேனி கூ பெட்டிகள் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல இந்த மரங்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா கொசு வெரைட்டி, அதாச்சும் கொசுவை வளர்க்குறதுக்கு இல்லைங்க, கொசுவை விரட்டும் தன்மை இந்த மரத்துக்கு இருக்கு. அதனால கொசு விரட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. காற்றை வந்து சுத்தப்படுத்துது. அதாவது மாசு கட்டுப்பாட்டுக்கு வைக்கணும்னா இந்த மரங்களை வைக்கலாம். மூலிகை தன்மையும் நிறைந்தது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டுப்புழு வளர்க்குறதுக்கு யூஸ் ஆகுது, தேனி வளர்க்குறதுக்கு யூஸ் ஆகுது, கொசுவை விரட்டுறதுக்கு யூஸ் ஆகுது, காற்று அதாச்சும் காற்றை சுத்தப்படுத்துறதுக்கு இந்த மரம் யூஸ் ஆகுதுங்க. மற்றபடி மூலிகை தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தலைவலியை சரி பண்ணுது, காய்ச்சலை சரி பண்ணுது, இருமலை சரி பண்ணுது, வயிற்று வலியை சரி பண்ணுது, வயிற்றுல இருக்கிற புண்ணை சரி பண்ணுது, அப்புறம் அஜீரண கோளாறை சரி பண்ணுதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம், தோல் வியாதிகளை வந்து சரி பண்ணுது, மூட்டு வலியை சரி பண்ணுது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மரத்துல இந்த மரத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிக்விட் மாதிரி கசியுங்க. இந்த மரத்தை இழைச்சோ இல்லை இந்த மரத்துல இருந்தால் அதை எடுக்கிறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஞ்சர். நம்ம காயம் ஏற்பட்டுச்சுன்னா, அடி பட்டுச்சுன்னா வச்சு துடைப்பாங்க இல்லைங்களா, டிஞ்சர். அந்த டிஞ்சரை இந்த மரத்துல இருந்து தான் எடுக்கிறாங்கன்ட்டு சொல்றாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த மரம் ரொம்ப வந்து அரிய வகை மரத்துலயும் ஒரு மக மரம் அப்படின்னு சொல்லலாம். அது இல்லாம பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இந்த ராசி பலன் நட்சத்திர பலன் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு, பன்னெண்டு ராசி இருக்கு இல்லைங்களா. அந்த பன்னெண்டு ராசியில ரெண்டாவது ராசியா இருக்கிற ரிஷப ராசிக்கு இந்த மரத்தை வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. ஒதுக்கி இருக்கிறாங்கன்னாக்கா ராசி பலன் பன்னெண்டு ராசிக்கு ஒவ்வொரு மரங்கள் ஒதுக்கப்பட்டது. இது பலாயிரம் வருடங்களுக்கு முன்னால வகுக்கப்பட்டது அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழு மரங்கள், ஒவ்வொன்றுத்துக்கும் ஆல்டர்னேட் நாலு மரங்கள். அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம்னு நாலு மரங்கள் வரும். நான் அதை பத்தி இதுக்கு அதை இன்னும் ஒரு சிறிது காலம் கழிச்சு, ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு நான் உங்களுக்கு இந்த ராசி பலன் நட்சத்திர பலன் மரங்களையும் அதுக்கு உண்டான மருத்துவ குணங்களையும் விளக்கங்களையும் கொடுக்க போறேன். அந்த வகையில பாத்தீங்கன்னா இது வந்து ராசி பலன்ல ரிஷப ராசிக்கு இந்த மரம் ஒதுக்கப்பட்டது. அத்தனையும் மூலிகைத்தன்மை கொண்டது. வேறு அதாச்சும் அடி வேர்ல இருந்து நுனி, பூக்கள், காய்கள், பிஞ்சு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மரத்துக்கு அருமையான மருத்துவ குணம் கொண்டதுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். உங்களுக்கு புரிஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அடுத்தவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.